Sridhar Chillal புனேவில் வசித்து வரும் 81 வயது மிக்க முதியவர். இவர் கடந்த 66 ஆண்டுகளாக தனது நகங்களை வெட்டாமல் நீளமாக வளர்த்து Guinness உலக சாதனை படைத்திருந்தார். இவரது எல்லா நகங்களின் நீளத்தையும் கணக்கிட்டால் அது 909.6 சென்டிமீட்டர் நீளம் வருகிறது. இது ஏறத்தாழ 358 அங்குலங்களாகும். அதாவது 30 அடிக்கு நிகர். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது 1937இல் பிறந்த இவர் கடந்த 1952ஆம் ஆண்டிலிருந்து தனது இடது கைவிரல் நகங்களை வெட்டியதே இல்லை. உலகின் நீளமான Guinness உலக சாதனைக்கு சொந்தக்காரரான 81 வயது மிக்க ஸ்ரீதர் சில்லா நேற்று புனேவில் இருந்து நியூயார்க் பறந்தார். அங்கே இவரது இடது கைவிரல் நகங்கள் நீக்கப்பட்டு பிரபலமான Ripley's Believe It or Not என்ற மியூசியத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த மியூசியம் உலக புகழ் பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2016ஆம் ஆண்டு Guinness உலக சாதனை புத்தகத்தில் ஒற்றை கையில் நீண்ட நகங்கள் கொண்டவர் என இடம் பிடித்தார் ஸ்ரீதர். இப்போது நியூயார்க்கில் மியூசியத்தில் இடம்பெறவிருக்கும் இவரின் நகங்கள் அழியாத நிலையில் பதப்படுத்தி பாதுகாப்பாக வைக்கப்பட உள்ளது. நேற்று யூடியூப் வீடியோ இணையத்தில் வெளியான ஸ்ரீதர் சில்லலின் நகம் நீக்கும் காணொளி பதிவு வைரலாக பலராலும் காணப்பட்டு வருகிறது. Guinness உலக சாதனையின் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பகிரப்பட்டிருக்கும் இந்த நகம் நீக்கும் காட்சியை இப்போது வரை 4.5 லட்சம் பேர் கண்டுகளித்துள்ளனர். ஆயிரக்கணக்கானவர்கள் லைக் செய்துள்ளனர். 66 ஆண்டுகளாக தன்னுடன் ஒட்டியிருந்த நகங்களை நீக்கும் போது ஸ்ரீதர் உணர்ச்சி வசப்பட துவங்கினார். ஒரு பக்கம் உடலளவில் வலி என்றாலும் அதைவிட மனதளவில் அவரது வலி பெரிதாக இருந்தது அவர் கண்களில் வெளிப்பட்டது. நகங்கள் நீக்கப்பட்ட பிறகு நீளமான பெட்டி ஒன்றில் பத்திரமாக வைக்கப்பட்டது.